Kelakkiyar Siddhar நமோ நமக. ஜோதிடத்தில் மொத்தம் பன்னெண்டு ராசிகள். ஏன் பன்னெண்டு ராசிகள் இருக்குது அப்படின்னா, ஒரு வட்டம் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி. அந்த முந்நூற்றி அறுபது டிகிரியை பன்னெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா முப்பது வரும். மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அப்போ முந்நூற்றி அறுபது டிகிரி. முந்நூற்றி அறுபது டிகிரிங்கிறது வட்டம். பட் இங்கே இருக்கிறது வட்டம் இல்லை. ஏன் வட்டம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனை எல்லா கிரகமும் அதனுடைய நீள்வட்ட பாதைன்னு வந்தாங்கன்னா அது எலிப்ஸ் தான். அந்த எலிப்ஸ் ஷேப்பில் இருக்கு இல்லையா? ஆக்சுவலி இந்த டைரக்ஷன் வந்து நம்மளால எலிப்ஸ் வந்து அக்யூரேட்டாக வரைய முடியாது. அதனால இதாக இருந்தால் ஈஸியாக வரைஞ்சிடலாமேன்னு சொல்லி பின்னாடி மருவி தான் இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்லேயே வந்துருச்சு. ஆக்சுவலி இந்த பாக்ஸை நீங்கள் நீள்வட்டமாக இமேஜின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதில் இருக்கிற மொத்த டீட்டெயிலும் கரெக்ட். ஓகேங்களா? இப்போ மேஷத்தில் இருந்து மீனம் வரைக்கும் பன்னெண்டு ராசிகள். இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை. ஒவ்வொரு ராசியிலையும் மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த மூணு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நாலு நாலு பாதங்கள் இருக்கும். ஏன் மேஷத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? இப்போ ஒன்று அப்படிங்கிறது வந்து மேஷம். ஏன் இங்கிருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா, எதையுமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எதை அடிப்படையாக வச்சு இந்த ஜோதிடத்தை உருவாக்கணும்? சூரியனை அடிப்படையாக வச்சு இந்த ஜோதிடத்தை உருவாக்கணும். சூரியன், சந்திரன் இவங்க தான் மெயின் கேரக்டர். அதில் சூரியன் வந்து எங்கிருந்து தன் பயணத்தை ஸ்டார்ட் பண்றார்? எங்கிருந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்றார்? இதை எப்படி சொல்றீங்க? எக்ஸாக்ட் கிழக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த கிழக்கு இங்கே தான் இருக்குது. சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி அவர் எக்ஸாக்ட் கிழக்குல இருக்கிறார். அதுக்கப்புறம் வடக்கு நோக்கி பயணம் போறார், அதுக்கப்புறம் தெற்கு நோக்கி பயணம் போறார். இது எல்லாம் அவர் டிராவல் பண்றார். இருந்தாலும் இங்க இருக்கும்போது அவர் எக்ஸாக்ட் கிழக்குல இருக்கிறங்காட்டி இன்னையில இருந்து சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஆரம்பிக்கிறோம். சரி, எதுக்கு முதல்ல பன்னெண்டு ராசியை போட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியன் பன்னெண்டு மாதங்களா நம்ம முன்னோர்கள் வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. அதனால பன்னெண்டு மாதங்களையும் குறிக்கக்கூடியது தான் இந்த பன்னெண்டு ராசிகள். ஒவ்வொரு மாதத்தையும் அவர் கடக்கிறதுக்கு ஒரே டைமிங்கை எடுத்துக்கிறது இல்லை. சில மாதங்கள்ல முப்பது இருக்கும், முப்பத்தி ஒன்று. இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, ஏன் முப்பது, ஏன் எல்லாமே ஈக்குவலாக முப்பது டிகிரினா ஈக்குவலாக பிரிக்க வேண்டியதானே சார்? அது என்ன சார் முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று ஒன்று முப்பத்தி ரெண்டெல்லாம் உண்டு, அப்போ ஈக்குவலாக பிரிக்க வேண்டியதானே அப்படின்னா, இந்த முப்பது டிகிரியை கடத்துக்க கடக்கிறதுக்கு அவரு எத்தனை நாள் எடுத்துக்கிட்டார், இதுதான் மாதம். அதனால மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி நம்ம முப்பது முப்பது டிகிரியாக பிரித்து இந்த jothidam அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். சரி சார், மொத்தம் பன்னெண்டு ராசி, அதுக்குள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒவ்வொன்றுக்கும் எத்தனை எத்தனை பாதங்கள் உள்ள இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு முப்பது டிகிரிக்குள்ளேயும் நட்சத்திரத்தினுடைய ஒன்பது பாதங்கள் உள்ள இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் அஸ்வினிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு, பரணிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு, கார்த்திகையோட ஒன்று. இதை எங்க கூட்டுனீங்கனாலும் ஒன்பது ஒன்பது வரும். இதை கூட்டி பார்க்கலாம். மூணு நாலு ஏழு, ஏழு ரெண்டு ஒன்பது, நாலு எட்டு ஒன்று. எங்க கூட்டுனீங்கனாலும் ஒன்பது பாதங்கள் வரும். ஏன் இதை பிரிச்சிருக்காங்க அப்படின்னா அக்யூரசி வேணும்.
எத்தனை, என்ன நாள், என்ன மணி நேரம், எத்தனை நிமிடம், எத்தனை வினாடி, இந்த வினாடியுமே பிரிக்க முடியுமா? பிரித்து இன்னும் அக்யூரேட்டாக சொல்லுங்க எனக்கு. ஏன் இந்த அக்யூரசி அப்படின்னா அப்பதான் துல்லியத்தன்மை, தப்பே நடக்காது. நம்ம ப்ரிடிக்ஷன்லாம் தப்பே நடக்காதுங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கு என்ன அப்படின்னா அக்யூரசி. நாங்கள் பத்தாம்பது ரூபா இதுக்குள்ள இருக்கு அப்படின்லாம் நாங்கள் சொல்லலை. இதுல இந்த நட்சத்திரத்துல இத்தனை பாதத்துல இத்தனை டிகிரியில ஒளிஞ்சிருக்குது அது அப்படின்னு ரொம்ப துல்லியமா நம்ம கணக்கு போடுறதுக்கு தான் இவ்வளோ டீட்டெயிலிங் வேணும். இதை தாண்டி உள்ள போய் ஆராய்ச்சி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஆராய்ச்சி பண்ண முடியும். அப்படி ஆராய்ச்சி பண்றப்ப தான் ஒவ்வொருத்தவங்களோட ப்ரிடிக்ஷனும் நச்சுன்னு பொருந்தும். ஏன் நூறு சதவீதம் பொருந்தது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நாமளுமே கிட்டத்தட்ட நம்ம கொடுத்த எட்டு ப்ரிடிக்ஷன்ல மூன்றாம் உலகப்போர் மட்டும் வரல, அது வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதை தவிர மீதி எல்லாமே நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம் ஒரு ப்ரிடிக்ஷன், அதை எப்படி நம்ம எடுக்கிறோம், அதுதான் ஒரு முப்பது நாளுக்குள்ள உங்களுக்கு ஓரளவுக்கு நான் ப்ரிடிக்ஷன் எடுக்கிற அளவுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ இது எல்லாமே நீங்கள் கற்றுக்கணும். இதெல்லாம் கற்றுக்கிட்டு அதே மாதிரி நட்சத்திரங்கள், அதனுடைய பாதங்கள், இது எல்லாமே கற்றுக்கணும். கற்றுவிட்டு இப்போது ஃபஸ்ட்டு முப்பது டிகிரிக்குள்ளே சூரியன் இங்கே இருந்தார், சித்திரை வைகாசி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு மாதங்களாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து சந்திரனை நாம கணக்கு வைக்கணும். சந்திரன் எவ்வளோ ஸ்பீடாக போகிறாரு இப்படிங்கிறத நீங்கள் கணக்கு வைக்கணும். நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்ப இப்போ இந்த சித்திரை மாதம் வந்து வெயில் காலம் அப்படின்னு வச்சுருக்காங்க, ஓகேங்களா? அதாவது ஒன் எயிட்டி டிகிரியில், இப்போ இதுக்கு நேர் ஒன் எயிட்டி டிகிரினா இது, ஓகேங்களா? பூமி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே நடுவால் இருக்குது. நமக்கு ஒரு டவுட் வரும், சார் பூமி நடுவால் இருந்தால் இங்கே இருக்கிறப்ப வெயில் காலம் வருது அப்படின்னா இங்கே இருக்கிறப்ப வெயில் காலம் வரும், ஆமாம் தானே? பட் ஐப்பசி அடமலைங்கிறோம், கார்த்திகை கடும் குளிருங்கிறோம், சம்மந்தமே இல்லை இருக்குதே. இது வெயில் காலம், இது வெயில் காலம், அப்போ இந்த ரெண்டும் என்னதான் இருக்கணும்? வெயில் காலமாக தான் இருக்கணும். இது எப்படி மழைக்காலமாகவும் குளிர்காலமாகவும் இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சூரியன் வந்து உச்சம், சூரியன் வந்து நீச்சம். உச்சம்னா என்ன அப்படின்னா, இந்த நடுவால் இருக்கிற இந்த பூமிக்கு மிக அருகாமையில ஒரு கிரகம் வருது இல்லையா, அது வந்து உச்சம். அதாவது உச்சபட்ச லைட்டை அந்த கிரகத்து மேல அடிக்கிறது. அந்த கிரகங்கிறது பூமி. பூமி மேல தன் மொத்த வெளிச்சத்தையும் அடிக்கிற போது அது பக்கத்துல இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுதான் உச்சம். அது அப்படியே விலகி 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 போய் நீச்சமே அடைஞ்சிடறார். இப்ப நீச்சம் அடையிறப்ப சூரியனுடைய ஒளி இந்த பூமிக்கே வந்து சேராது. சார் அப்பவுமே எங்களுக்கு வெளிச்சமா தானே இருந்துச்சு, கார்த்திகை மாசமா இருந்தானா ஐப்பசி மாசமா இருந்தா என்ன, வெளிச்சமா தானே இருந்துச்சு. வெளிச்சம் இருந்துச்சு, ஆனா அது இந்த மனித உடம்புல எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்தலை. இன்னும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்ப நீங்க காஷ்மீர் பனிமலையில போய் நின்னாலும் உங்க மேல லைட் விழும், ஆமா தானே? அங்கே சூரிய வெளிச்சம் படும். அப்புறம் ஏன் பாறை உருகல? ஏன் பாறை உருகலைன்னா அந்த டிகிரி தான். ஒரு லைட்டு இப்போ இந்த இது லைட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது லைட்டு ஓகேங்களா. இப்போ நான் இது பக்கத்தில் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போகிறதுக்கும் இப்படி கீழே இறக்கி நான் போகிறதுக்கும் எனக்கு வித்தியாசம் இருக்குது ஓகேங்களா. செங்குத்தாக இருக்கிறப்ப அதோட லைட் வந்து பாயிண்ட்டாக அடிக்கும். ஒரு டார்ச் எடுத்து இப்படி ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படின்னா அதோட மொத்த குவியமும் இங்கே இருக்கும். இதே இங்கே விழுகிற இதே வெளிச்சம் இந்த இடத்துக்கு விழுகுமா அப்படின்னு கேட்டால் விழுகாது. இந்த இடத்துக்கு விழுகுமா அப்படின்னு கேட்டால் விழுகாது. அப்போ இந்த ஒன் எயிட்டி டிகிரியில் விழுகுமான்னு கேட்டால் சுத்தமாக விழாது. ஆமாம் தானே? அதே தான் இங்கே நேராக இருந்தப்ப நம்மளை கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சு. இந்த ஒன் எயிட்டி டிகிரி வரப்ப இந்த ஒளிக்கதிர்கள் நம்மளைய பாதிக்காது, சுட்டு எரிக்காது. அதனால பனிமலையிலையுமே உங்களுக்கு சூரிய ஒளி இருந்தாலும் அந்த பனி உருகாது, அது உங்களுக்கு கதகதப்பை கொடுக்காது. மைனஸ் டிகிரி செல்சியஸில் தான் இருக்கும். இங்கன்னு இல்லை, அண்டார்டிகாவில் இருக்கிறவங்களும் ஏன் அங்கே லைட் படுது, சூரிய ஒளி படுது, ஆனால் எந்த பனிப்பாறையும் உருகலை அப்படின்னா அது செங்குத்தாக விழலை. அதனுடைய டிகிரி தான், எத்தனை டிகிரியிலிருந்து போய் அந்த லைட்டு விழுந்துச்சுங்கிறத பொறுத்து அதனுடைய உக்கிரத்தன்மை அப்படிங்கிறது இங்கே தீர்மானிக்கப்படுது. அதனால இங்கே சூரியன் வந்து உச்சம், இங்கே சூரியன் வந்து நீச்சம். இந்த ஜாதகத்துல வந்து பெரும்பாலுமே ஒரு கிரகம் எங்க நீச்சம் அடையுது, எங்க உச்சம் அடையுதோ இன்னொரு கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் உச்சம் நீச்சம் அடைஞ்சிரும். சனி உச்சம், சனி நீச்சம், இந்த மாதிரி இப்படியே ஒரு ஒரு கிரகம் எங்க உச்சம் அடையுதோ இன்னொரு கிரகம் அங்க நீச்சம் அடைஞ்சு போயிடும். இப்படியும் சில விதிகள் ஜோதிடத்தில் வந்து உண்டு. ஓகே, அப்ப இன்னைக்கு பேசிக் கிளாஸ்ல இந்த பன்னெண்டு ராசிகளையும் நீங்க படிச்சுக்கணும், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் படிச்சுக்கணும், அதனுடைய பாதங்களையும் படிச்சுக்கணும். அது எத்தனாவது டிகிரியில இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த டிகிரி எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜீரோ டிகிரியில ஒரு கிரகம் உள்ள வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து வலிமை இருக்காது. பதினஞ்சு டிகிரியில ஒரு கிரகம் இருக்கு, இருபத்தஞ்சு டிகிரியில ஒரு கிரகம் இருக்கு, ரெண்டுமே இதுக்குள்ளேயே இருக்குதுன்னு வச்சுக்கோமே. இதே மேசத்துக்குள்ள இங்க ஒரு டிகிரி இருக்குது, இங்க ஒரு கிரகம் இருக்கு, இங்க ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா இருபத்தஞ்சாவது டிகிரியில என்ன கிரகம் இருந்துச்சோ அந்த கிரகம் தான் டாமினேட் பண்ணும். மூணு கிரகம் இருக்குது, இந்த மூணு கிரகத்துல எந்த கிரகம் அதிக டிகிரியில இருக்குதோ அந்த கிரகம் தான் இந்த மிச்ச ரெண்டு கிரகத்தை வந்து டாமினேட் பண்ணும். இப்ப மாறா இப்படி ஒண்ணு வச்சுக்குவோம், சூரியனும் இங்கேயே இருக்குது, ராகுவும் இங்கேயே இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். சூரியன் வந்து பதினஞ்சு டிகிரியில இருக்குது, ராகு வந்து இருபத்தஞ்சு டிகிரியில இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இங்க யார் இப்ப பலன் எடுக்கிறப்ப சூரியன் ராகு இணைவு அப்படின்னு ஒரு பலன் எடுக்கிறீங்க. ஆனா இந்த பலன் எடுக்கும்போது இதுல யார் பெருசு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இங்க வந்து சூரியன் உச்சம், உச்சம் அடைஞ்ச ஒரு சூரியன் எத்தனை டிகிரியில இருந்தாரு, ராகு எத்தனை டிகிரியில இருந்தாரு. அதே சூரியன் ராகு இணைவு இங்க வச்சுக்கோங்க. இங்க வச்சுக்கிட்டீங்கன்னா இங்க சூரியன் நீச்சம் எத்தனாவது டிகிரியில இருந்தாரு, யார் அதிக பாகையில இருந்தாரு. அதிக பாகையில இருக்கிற கிரகம் தான் கம்மியான இருக்கிற கிரகத்து மேல தன்னோட டாமினேட்டை செலுத்தும். அது தன்னுடைய வலிமையை வந்து மேற்கோள் காட்டிடும், அதனுடைய மொத்த லைட்டையும் தனக்குள்ள எடுத்துக்கும்.
நீங்கள் jothidam படிக்கிறது இதுக்கு தமிழில் என்ன பேர் அப்படின்னு கேட்டால் ஒளியியல், அவ்வளோதான். ஒரு லைட். இந்த மொத்தம் தான் இந்த பன்னெண்டு வீடு நமக்கான வீடு. இதில் எந்த வீட்டில் லைட் எரிஞ்சிச்சு, எந்த வீட்டில் லைட் எரியாமல் இருட்டாக இருந்துச்சு. எனக்கு லக்னத்திலிருந்து இதை லக்னம்னு வச்சுக்கோங்களேன். என் லக்னத்திலிருந்து பன்னெண்டு வீடுகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாகம் எனக்கு. ஒன்று வந்து லக்னங்கிறது எனக்கு, ரெண்டுங்கிறது வந்து என்னுடைய குடும்பத்துக்கு, மூணுங்கிறது என்னுடைய இளைய சகோதரருக்கு, நாலுங்கிறது என்னுடைய அம்மாவுக்கு. இப்படியே ஒவ்வொரு சொந்த பந்தங்களும் ஒவ்வொரு வீடு. இதில் நான் சம்பாதிக்கிறது எப்படி, நான் என்னுடைய காதல் திருமணமா, என்னுடைய நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, இது எல்லாத்தையும் நான் எந்த அளவுக்கு சம்பாதிப்பேன், எந்த அளவுக்கு செலவு பண்ணுவேன் இப்படின்னு இருக்கு. எந்த இந்த வீடுகளில் எங்கே லைட் எரியுது, எங்கே இருட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் துல்லியமாக கணிச்சிட்டிங்கன்னா இப்போ அந்த வீட்டுக்கான பலன் உங்களால் சொல்ல முடியும். இதில் அஷ்டக வர்க்கம்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதான் நீங்கள் படிக்க வேண்டியது. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே சர்வக அஷ்டக வர்க்கம் எப்படி போடணும்னு நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு முப்பது டிகிரி எந்த அளவுக்கு துல்லியத்தன்மையில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். வெரி சிம்பிள், அவ்வளோதான். உங்களுக்கு அஷ்டக வர்க்கம் போட தெரிஞ்சுட்டா இந்த ஜாதகத்தில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பாஸ் மார்க் ஐம்பது மார்க்கே உங்களுக்கு போட்டாச்சு, அவ்வளோதான். ஏன்னா மொத்தத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. உங்களுக்கு என்ன வேணும்? ஏழாவது வீடு இப்போ என்ன வேணும்? கல்யாணம் எப்போ நடக்கும்னு தெரியணும், அவ்வளோதானே. அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுவோம். எது லக்னம், இதை லக்னமாக வச்சுக்குவோம், இது ஏழு, இதை முப்பது டிகிரி மட்டும் நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறோம். மித்தத்தெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சார் எனக்கு தொழில் ஸ்தானம், தொழிலுக்கு போறியா வேலைக்கு போறியா? ஏன்னா உத்தியோக ஸ்தானம்ங்கிறது ஆறு, தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது பத்து. நீ எதுக்கு போற? சார் நான் வேலைக்கு போறேன் சார். அப்போ உத்தியோகஸ்தானம் மட்டும் நீங்க பார்த்தா போறோம் ஆறு. இல்லை சார் நான் தொழில் பண்றேன் பத்து. வெளிநாட்டில் போய் வேலை செய்யலான் இருக்கேன் ஏழு நாலு. நீங்க பன்னெண்டுமே வச்சுக்கலாம். அதாவது நீங்க எந்த மாதிரியான நாடுகளில் போய் என்ன வேலை செய்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த லக்னத்திலிருந்து வீடுகளும் உங்களுக்கு மாறும். இவ்வளவுதான் சிம்பிள். ஒரு முப்பது டிகிரி நமக்கு துல்லியமா ஆராய்ச்சி பண்ண தெரிஞ்சுட்டா தப்பே நடக்காது. இது நான் எப்படி கத்துக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல வந்து ஒரு பெரிய டிராயிங் இப்படி வரைய ஒரு ஒரு முகம் ஒரு முகத்தை இப்படி வரையறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பதிலாக இந்த கிராஃப் வரைஞ்சிருவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்தந்த கிராஃபுக்குள்ள இருக்கிறத நீங்க கரெக்டாக வரைஞ்சிட்டீங்கனாலே மொத்த உருவமும் என்ன ஆகும், கரெக்டாக வந்து அசம்பிள் ஆயிரும். மொத்த உருவத்தையும் நீங்க அக்யூரேட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஒவ்வொரு கிராஃபையும் நீங்க தனித்தனியாக எடுத்து அதை அக்யூரேட் பண்ணி கரெக்டாக ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டீங்கனால மொத்தமும் என்ன வந்துடும், ஃபேஸ் வந்து கரெக்டாக வந்து உட்காந்துரும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். நான் அவ்வளோதான் முப்பது முப்பது டிகிரி எடுத்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதில் நீங்கள் என்ன, நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் ஒரே கேள்வி கேட்பேன், உனக்கு ஜாதகத்தில் என்ன பார்க்கணும், எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும்னு பார்க்கணும். அப்பயே நான் கேட்டுருவேன், இதுக்கு முன்னாடி ஏதாவது அபார்ட் ஆச்சா அப்படின்னு கேட்பேன். ஆமாங்க, எத்தனை தடவை அபார்ட் ஆச்சு அப்படின்னு கேட்பேன். ஒரு தடவை அபார்ட் ஆயிருக்கு. அப்போ என்ன ஆச்சு ஜாதகத்தில்? இவரோட முதல் குழந்தை தவறிடுச்சு. இப்போ பார்க்க வேண்டிய, இப்போ பிறக்க போகிறது எத்தனாவது குழந்தை? ரெண்டாவது குழந்தை. லக்னத்திலிருந்து ஏழாவது வீடை பார்த்தா போதும். இதை கேட்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம், பட் டைம் வேஸ்ட்டு. இப்போ நம்ம முதல் குழந்தைய போய் பார்ப்போம். முதல் குழந்தை இவனுக்கு எப்போ பிறக்கும்? லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீடு. அந்த வீட்டை ஆராய்ச்சி பண்ணுறப்ப அது பலவீனமாக இருக்கும். ஒருவேளை பிறந்து இறந்துருமா அப்படின்னு பார்க்க, இப்போ பிறந்துச்சா பிறக்கலையா?
இப்போ போய் மறுபடியும் இவன் தசாபுத்தியை பார்க்கணும். இவன் தசாபுத்தியை பார்த்து இவன் தசாபுத்தியில் ஆட்சி பண்ணவங்க இவனை என்ன பண்ணாங்க, அடிச்சாங்களா இல்லை கிஃப்ட் கொடுத்தாங்களான்னு போய் பார்க்கணும். அடிச்சிருக்காங்க அப்படின்னா இப்போ ஃபோன் பண்ணி முதல் குழந்தை இந்த மாதிரி அபார்ட் ஆச்சா? ஆமாம் அபார்ட் ஆச்சு, ரைட்டு விடு. அப்போ முதல் குழந்தை கதை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது செகண்ட் சாப்டர். செகண்ட் சாப்டர் எடுத்து பார்க்குறோம். இந்த குழந்தை நல்லா இருக்குதா, நல்லா இருக்கு, எப்போ வளரும், என்ன படிக்கும் அப்படின்னு பார்க்கணும். அவ்வளோதான். இப்படியே துல்லியத்தன்மை சில டீட்டெயில் வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்டயே கேட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய டைமிங் வந்து உங்களுக்கு வெரி ஷார்ட்கட், அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் jothidam பார்க்க போகும்போதும் உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேட்கணும், வேற எதையுமே சொல்லக்கூடாது. எனக்கு கடன் பிரச்சனைங்க, சாகிற நிலைமையில் இருக்கேன், எப்போ தீரும், அவ்வளோதாங்க அப்படின்ட்டிங்கன்னா கரெக்டாக நீ இப்போ இந்த கடனை எப்போ கட்டி முடிப்ப, உனக்கு எப்போ நல்ல காலம் வரும், அதெல்லாம். இப்போ ஜாதகத்தை கொடுத்துட்டு என் பெரியம்மாவுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அதை நமக்கு தேவையே இல்லாத விஷயம். நமக்கு தேவை கடன் எப்போ கட்ட போகிறோம், அதை இந்த ஜாதகத்தில் பார்க்க முடியுமா, பார்க்க முடியும், அவ்வளோதான். ஸோ இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் எப்போ லைட் அடிக்கும், எப்போ டார்க் வந்து விழும், அதிலிருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம், இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.